நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஊரகம் மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மகள் இந்திரா இல்லத்தில் கோவையைச் சேர்ந்த ஜிஎஸ்டி இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் ஒரு பெண் அதிகாரி உட்பட 5 அதிகாரிகள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை. திண்டுக்கல் சிவாஜிநகர் பகுதியில் உள்ள ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மகள் இந்திரா இல்லம் அமைந்துள்ளது. இங்கு கோவையைச் சேர்ந்த ஜிஎஸ்டி இன்டெலிஜென்ஸ் 2 கார்களில் 5 அதிகாரிகள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வத்தலகுண்டு அருகே உள்ள ஜெயின் அப் நூர்பாளையில் ஜிஎஸ்டியில் முறைகேடு நடந்ததாக ஜெயின் அப் நூர்பாளையில் ஆய்வு மேற்கொண்ட கோவை ஜிஎஸ்டி இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் ஒரு பெண் அதிகாரி உட்பட 5 பேர் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊரகம் மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகள் இல்லத்தில் ஜிஎஸ்டி இன்டெலிஜென்ஸ் சோதனை நடத்தி வரும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.